அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமாலே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷாபான், இந்த புனித ஷாபான் மாதத்தில் அமல்கள், நம்மளோட அமல்கள் எல்லாமே அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஷாபான் தான். மேலும் இந்த ஷாபான் வந்துட்டு நம்ம நிறைய நம்ம நல்ல அமல்கள் செய்யணும். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு செடி மாதிரி. இந்த செடியை நம்ம இந்த ஷாபானில் நம்மளோட அமல்களை செஞ்சு முடிச்சுட்டு ரமலானில் வந்து நம்ம அறுவடை செய்யணும் அந்த மாதிரி. அதனால் அதிகமாக முடிஞ்ச அளவுக்கு நோன்பு வைங்க இன்ஷால்லா. அதிகமான திக்ருகளை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 4 திக்ரு பார்க்க போகிறோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ரில் வந்துட்டு நான் சொல்கிற எண்ணிக்கையில் ஓதி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களோட வாழ்க்கை வேறு லெவலுக்கு போயிடும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய 4 திக்ருமே ரொம்பவும் அழகான ரொம்பவும் பவர்ஃபுல்லான திக்ருகள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திக்கரோட சிறப்புகள் என்ன நம்ம நிறைய பேருக்கு தெரியலை. ஃபஸ்ட் அதை பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு அல்லாஹோட நெருக்கத்தை ஏற்படுத்துது, ஷெய்தானை தடுத்து அவனுடைய வலிமையை முறிக்குது, மனக்கவலையை நீக்குது, உடலுக்கும் உள்ளத்திற்கும் நம்மளுக்கு வலிமையை வழங்குது, நம்மளோட முகத்துலையும் உள்ளத்துலையும் ஒளியை ஏற்படுத்துது. அல்லாஹ் தாலாவோட சன்னிதானத்தில் நம்மளை பற்றி நினைவு கூறுவதற்கு ஒரு காரணமாக இருக்குது. நம்மளுடைய உள்ளத்திற்கு உயிரூட்டுது, நம்மளுடைய உள்ளத்துக்கும் உயிருக்கும் உணவாக இருக்குது. மனதில் ஒரு நம்மளுடைய மனசில் ஒரு துருவை எப்படி நீக்கி சுத்தமாக இருக்குதோ அது மாதிரி துருவை போல் சுத்தப்படுத்துது. குற்றம் நம்மளோட குறைகள் எல்லாத்தையுமே தூரப்படுத்தும். அல்லாஹோட தண்டனையிலிருந்து ஈடேற்றம் அளிக்க ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்கும். அப்புறம் சக்கீனா அப்படிங்கிற அமைதியையும் அல்லாஹோட அருளும் இறங்க காரணமாக இருக்குது. திக்ரானது சொர்க்கத்தில் நம்ம நட்டு வைக்கக்கூடிய ஒரு செடி மாதிரி. திக்ரு இதய நோய்களுக்கு மிக பெரிய சிகிச்சை. அல்லாஹு தாலா திக்ரு செய்பவர்களை பற்றி மலக்குகள் கிட்ட பெருமை பாராட்டி பேசுகிறான்.
டெய்லியும் திக்ரு செய்கிறவங்க சிரித்தவங்களாகவே சொர்க்கத்துக்கு போவாங்களாம். திக்ரு செய்வங்களுடைய முகத்தில் உலகத்தில் அழகும் மறுமையில் ஒளியும் ஏற்படுமா. உடல் உறுப்புகளை அசைச்சு அமல் செய்கிறத விட நாவை அசைத்து திக்ரு செய்கிறது மிக லேசான இபாதத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இபாதத்துக்களை விடவும் சிறந்ததாக திக்ரு வந்துட்டே இருக்குது. ஏன்னா நிறைய அமல்களை வந்துட்டு நம்ம இப்போ ஒது செய்யாமல் கூட நம்ம திக்ரு செய்யலாம். ரெண்டாவது, இந்த இந்த அமல் இப்போ இப்போ தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். ஆனால் திக்ரு இப்போ நம்ம நினச்சா கூட பண்ணலாம். அதனால் திக்ரை மட்டும் பற்றி பிடிச்சுக்கோங்க. உங்களுடைய அனைத்து துவாமே அல்லாஹ்விடத்தில் உடனே கபுலாகும். அது வந்து ஒரு கீ மாதிரி. அல்லாஹ்கிட்ட திக்ரு வந்து நம்மளுக்கு ஒரு கீ மாதிரி. அதை திறந்தோம் அப்படின்னா அவனுக்கு எல்லாமே கிடச்சிரும். அந்த அளவுக்கு திக்ரு வந்து ரொம்ப சிறப்பானது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகமாக திக்ரு செய்யுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் திக்ரு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த திக்ருகள் என்னன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வல்லாஹு ஹைரு ராசிகீன், வல்லாஹு ஹைரு ராசிகீன். இதை ஒரு 300 தடவை ஓதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபஜ்ர் தொழுதுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த அமலை வந்து இந்த திக்கரை வந்து ஓதணும். ஃபர்ஸ்ட் ஒன் வல்லாஹு ஹைரு ராசிகீன், இதை 300 டைம்ஸ் ஓதிக்கோங்க. அடுத்து இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், இந்த திக்கரை 200 முறை ஓதிக்கோங்க. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அடுத்து வல்லாஹு யர்சுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப், வல்லாஹு யர்சுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப், இதை 99 தடவை ஓதிக்கோங்க. அடுத்து வல்லாஹு கஃபூருர் ரஹீம், வல்லாஹு கஃபூருர் ரஹீம், இந்த திக்கரை 100 முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய பொறுப்பை அல்லாஹ் கிட்ட வச்சுருங்க. வச்சுட்டு அமைதியாக துவா செஞ்சுட்டு
சலவாத் ஓதி அந்த இதை வந்து முடிங்க. நீங்கள் நினச்சி பார்க்காத புறத்துலேருந்து அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க்கை கொடுப்பான். இன்னும் நீங்கள் நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்துலேயும் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இது வந்து யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை பார்த்து அந்த அமல் செய்கிறதுனால உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் சொர்க்கத்தில் ஒன்றிணைப்பானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.